அனைவருக்கும் வணக்கம். நான் லதா. இன்றைக்கி நம்ம தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஆலோசனை கூட்டம், செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம், தாம்பரம் சட்டமன்ற தொகுதி. சிறப்பான ஒரு ஆலோசனை கூட்டம் இங்கே நடத்தப்பட்டது. அதிமுக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பகுதி ஐடி நிர்வாகிகள், வார்டு ஐடி நிர்வாகிகள், பூத் ஐடி நிர்வாகிகள், பூத் அளவிலான அதிமுக வாக்காளர்களை இணைப்பது, முதல் முறை வாக்காளர்கள், பூத் அளவிலான நிர்வாகிகளை இணைப்பது, பூத் அளவிலான நமது வேட்பாளர்களை வாக்காளர்களை இணைப்பது, தங்கள் பூத்தில் உள்ள முதல் முறை வாக்காளர்களை இணைப்பது, சமூக ஊடகங்களில் பதிவு செய்யப்படும் கழக பொதுச் செயலாளருடைய அறிக்கைகள், செய்திகள், நமது கடந்த ஆட்சியில் சாதனைகள் கொண்டு சேர்க்க வேண்டும், தங்கள் பகுதியில் உள்ள மக்கள் தேவைகளை சமூக ஊடகங்களில் பதிவு செய்தல், இந்த மாதிரி நிறைய அறிவுரைகள், ஆலோசனைகள் தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஆலோசனை கூட்டம் என்ற கூட்டத்தில் வழங்கப்பட்டது. அதிமுக நிர்வாகிகள், கட்சியை சேர்ந்தவங்க, மேலும் சிறப்பு நிர்வாகிகள்னு 1000க்கும் மேற்பட்டானோர் இந்த அற்புதமான இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்று கொண்டார்கள். எல்லாருக்கும் நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சு. அந்த சந்தேகங்கள் எல்லாத்தையுமே ஒன்றின் பின் ஒன்றாக பொறுமையாக எடுத்து அதுக்கான விளக்கங்களோடு சொல்லியிருந்தாங்க. வந்தவங்க கட்சியோட கொள்கைகள், அறிக்கைகள் பற்றி, பொதுச் செயலாளருடைய நோக்கங்கள், மேலும் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், யூடியூப்பில் எப்படியெல்லாம் நம்ம பதிவிட்டு மென்மேலும் கடந்த கால ஆட்சியினுடைய சிறப்புகள், மேலும் அவங்களுடைய கொள்கைகள், சாதனைகள்லாம் எப்படி நம்ம மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்றத பற்றி நிறைய அறிவுரைகள், ஆலோசனைகள்லாம் வழங்கப்பட்டது இந்த ஆலோசனை கூட்டத்தில். தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஆலோசனை கூட்டம் செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் சட்டமன்ற தொகுதியில் இந்த ஆலோசனை கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. மேலும் செம்பாக்கம் வெங்கடேஸ்வரா மஹால் என்ற ஒரு பகுதியில் என்ற ஒரு திருமண மண்டபத்தில் அனைவருக்கும் ஆலோசனைகள் வழங்கப்பட்ட மதிய உணவோட சிறப்பான முறையில் எல்லாருக்குமே வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதுக்கு எல்லாத்துக்குமே செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் பெரும் மதிப்பிற்குரிய திரு ராஜேந்திரன் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். முன்னாள் எம்பி அவர்களும் கூட அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் ஆற்றல் மிக்க தலைவர் அவருடைய வழிகாட்டுதல், அறிவுரைகள், மேலும் அவருடைய பயணங்கள் மூலமாக நமக்கு ஒரு நல்ல அறிவுரைகளை வழங்கி மென்மேலும் நம்மை உயர்த்தி கட்சியினுடைய செயல்பாட்டுக்கும் கொள்கைக்கும் நம்மையும் ஒரு ஆயுதமாக்கி வளர்ச்சியும் முன்னேற்றமும் கட்சிக்கு நாம் ஆற்ற வேண்டிய தொண்டையும் ஐயா அவர்கள் சிறப்பான முறையில் பல அறிவுரைகள் எடுத்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தமிழக முன்னாள் அமைச்சர் பெருமதிப்பிற்குரிய திரு TKM Chinnaiya அவர்கள், தாம்பரம் நகர செயலாளர் முன்னாள் நகர செயலாளர் திரு கூத்தனையா அவர்கள், திரு செழியனையா அவர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள், தகவல் தொழில்நுட்பத்தை சேர்ந்தவர்கள், ஐடி தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்ந்த நிர்வாகிகள் எல்லாருமே வந்திருந்து இந்த விழாவினை மிக சிறப்பாக சிறப்பித்தனர். சிறப்பு விருந்தினர் திரு நிர்மல் ஐயா அவர்கள் நிறைய அறிவுரைகள் வழங்கினார். மேலும் எல்லார்கிட்டேயும் சகஜமாக பழகி எல்லாருடைய யூடியூப், ஃபேஸ்புக் இதெல்லாம் பற்றி விசாரித்தாங்க. அவங்களுக்கு சில சந்தேகங்களும் இருந்துச்சு. அந்த சந்தேகங்களையும் கேட்டு தெளிவுபடுத்தினாங்க. இந்த கூட்டம் பயனுள்ளதாக அமைந்தது. நன்றி அனைவருக்கும்.